கல்யாண வீட்டு ரசம் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருளை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு 6 தக்காளி வெந்நீரில் போட்டு வேக வச்சுக்குவோம். ரச பொடியை ஃபஸ்ட்டு அடுத்தது ரெடி பண்ணிக்குவோம். 2 டீஸ்பூன் மல்லி, 1.5 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம் ரெடி பண்ணி நல்லா இளம் வறுப்பாக வறுத்துக்குவோம். அடுத்தது வெந்நீரில் புளியை ஊற வச்சுக்குவோம். தக்காளி வெந்துருச்சு பாருங்கள், இந்த லைட்டாக விரல் விட்டுருக்கோம். இதை எடுத்து தோலை மேல் தோலை மட்டும் உரித்து எடுத்துக்குவோம். அடுத்தது 7 பச்சை மிளகா, 8 பல் பூண்டு இது போட்டு குறை குறைன்னு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்குவோம். அது சிறிதளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஒரு போட்டு தனியாக கிண்டி வச்சுக்குவோம். இந்த ரசத்துக்கு அதிகமாக கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நம்ம கொஞ்சம் கடலெண்ணெயும் கொஞ்சம் சிறிதளவு நெய்யும் யூஸ் பண்ணுறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. 1/4 ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிக்குவோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குவோம். வரமிளகா 4 பீஸ் போட்டுக்குவோம். நல்லா லைட்டாக கிண்டி விட்டுக்குவோம். இதில் சிறிதளவு பெருங்காய பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்குவோம். லைட்டாக வதக்கியாச்சு. இப்போ ரசத்துக்கு அரைச்சி வச்சுருக்கோம் மசாலா பொடியை இப்போ போட்டு ஒரு நல்லா ஒரு வதக்க வதக்கிக்குவோம். அதில் பச்சை மிளகா, பெருங்காய பவுடர், மஞ்சத்தூள் இதை போட்டு இப்போ ஒரு நல்லா ஒரு வதக்க வதக்கி நல்லா கொஞ்சம் வதக்குனிங்கன்னா நல்லா வாடை வரும். இப்போ நல்லா மணக்க ஆரம்பிக்கும் ரசம். இப்போ தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அந்த பேஸ்ட்டை இந்த நேரத்தில் நல்லா ஊற்றிக்குவோம். ஒரு லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி விட்டு 1.5 ஸ்பூன் நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டுக்குவோம். வெந்த தக்காளியை சில சமயம் அந்த தோலை உரிக்கலாம், உரிக்காமையும் போடலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் உரிச்சிட்டு போட்டு அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஜாரில் இருக்க லைட்டாக கழுவிட்டு அந்த தண்ணியை ஊற்றிக்குவோம். தேவையான அளவு உப்பை இப்போ போட்டுக்குவோம். நல்லா இது மசாலா நல்லா வேகணும், நல்லா கொதி வரணும். கொதி வந்த பிறகு லைட்டாக பாருங்கள், கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் புளி தண்ணியை ஊற்றிக்குவோம். புளி தண்ணி ஊற்றி விட்டு இந்த ரசம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சா தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா கொதிக்க விடணும். மற்ற ரசம்லாம் வந்து லைட்டாக நுர கட்டினாவே இறக்கி வச்சிருவோம். ஆனால் இந்த ரசம் வந்து நல்லா கொதிச்சா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா கொதிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி விட்டு மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான். சாப்பிட்டு பாருங்கள், சமைச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாணம் வீட்டு ரசம்.